Vallalar பார்வையில் பிரபஞ்ச அணு ரகசியம். அருட்பெருஞ்சோதி, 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 அருட்பெருஞ்சோதி.
வணக்கம். நாம இன்னைக்கு ஒரு அருமையான விஷயத்தை பத்தி ஆழமா பேச போறோம். நீங்க பகிர்ந்துகிட்ட அந்த யூடியூப் காணொலியை வச்சுதான் இந்த உரையாடல். Vallalar அடிக்கடி சொல்றாரே, அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, அந்த வார்த்தைக்கு பின்னால என்ன பெரிய பிரபஞ்ச ரகசியம் இருக்குமோ, அதான் இன்னைக்கு நாம தேட போற விஷயம்.
ஆமா, நிச்சயமா. அந்த ஒரு வார்த்தையே அதுக்குள்ள பல அர்த்தங்கள் இருக்கு. அது வெறும் பக்தி சம்பந்தப்பட்டதா இல்ல அதுக்கும் மேல ரொம்ப ஆழமான பொருள் இருக்கான்னு பாக்குறது முக்கியம்.
அதேதான். இந்த உரையாடல்ல வள்ளலாரோட திருவருட்பாவுக்கும் நம்ம பழந்தமிழ் மெய்யியலான ஆசீவகத்துக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு கொஞ்சம் ஆராய போறோம். குறிப்பா நீங்க சொன்ன அந்த வீடியோல இருக்கிற கருத்துக்களை வச்சு பேசலாம். வள்ளலாரோட பிரபஞ்ச பார்வை, அதாவது ஜோதி இல்லைன்னா சிவம்ங்கிற அந்த ஐடியாவுல ஆரம்பிச்சு எப்படி பொருட்கள் எல்லாம் உருவாகுதுன்னு அவர் சொல்ற அந்த நுட்பமான படிநிலைகள், அதெல்லாம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம்.
சரி, முதல்ல நாம புரிஞ்சுக்க வேண்டியது, இந்த ஆய்வு வள்ளலாரோட ஆறாம் திருமுறைய அடிப்படையா கொண்டது. அந்த மூல வீடியோல சொல்ற மாதிரி ஆறாம் திருமுறையில ஆசிவகத்தோட தாக்கம், அதோட கருத்துக்கள் நிறையவே இருக்குன்னு சொல்றாங்க.
ஓ, ஆசிவகம்னு சொல்லும்போது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். அதோட மூல நூல்கள் நமக்கு பெருசா கிடைக்கல. மணிமேகலை மாதிரி காப்பியங்கள்ல இருந்து தான் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா?
உண்மைதான். அந்த வீடியோல முன்வைக்கப்படுற ஒரு பார்வை என்னன்னா, ஆசிவகம்ங்கிறது பின்னால வந்த மதங்கள் மாதிரி ஒரு சடங்கு நம்பிக்கை என்பதை விட அது அறிவு, அறிவியல் சார்ந்த ஒரு பழந்தமிழர் மெய்யியல் பார்வை அப்படி இருந்திருக்கலாம்னு சொல்றாங்க. இது ஒரு முக்கியமான வேறுபாடு. ஒருவேளை மறைஞ்சு போன சித்தர் மரபோட தொடர்ச்சியா இல்ல அதோட ஞானத்தை திரும்ப கொண்டு வர்ற முயற்சியா கூட வள்ளலாரோட பணி இருந்திருக்கலாம்னு ஒரு கோணம் அதுல இருக்கு.
இது கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கு. சரி, இப்ப மையமான கேள்விக்கு வருவோம். Vallalar திரும்ப திரும்ப சொல்றாரே அந்த அருட்பெருஞ்சோதி இல்ல ஜோதின்னு, அதுனா என்ன? நாம நினைக்கிற மாதிரி சும்மா வெளிச்சமா?
இதுதான் ரொம்ப முக்கியமான இடம். அந்த காணொளியில ரொம்ப அழுத்தமா சொல்ற விஷயம் என்னன்னா, அது நாம பாக்குற வெளிச்சம், லைட் இல்ல, இல்ல ஒரு விளக்கோட சுடர், ஃப்ளேம், அதுவும் இல்ல. அதுக்கு பதிலா சித்தர்கள் சொல்ற சிவமுங்கிற ஒரு அடிப்படை தத்துவ நிலை, அதத்தான் குறிக்குது.
சிவம்னா அப்போ நாம கோயில்ல கும்பிடுற புராண சிவன் வேற, இந்த தத்துவ சிவம் வேறயா? இது நிறைய பேருக்கு குழப்பம் வருமே.
கரெக்டான கேள்வி. இந்த குழப்பத்தை அந்த வீடியோவும் சரி செய்ய முயற்சி பண்ணுது. இல்ல, ரெண்டும் ஒண்ணில்ல. சித்தர்களும் வள்ளலாரும் சொல்ற சிவம் புராணத்துல வர சிவன் கிடையாது. அது ஒரு பிரபஞ்ச நிலை. அவம்னு சொல்றாங்களே, பாழ் நிலை இல்லனா வெற்றிடம், அதாவது எதுவுமே இல்லாத ஒரு மூல நிலை. அதிலிருந்து உருவாகிற முதல் நிலை தான் இந்த சிவம்.
எதுவுமே இல்லாத நிலையிலிருந்து எப்படி ஒரு நிலை உருவாக முடியும்? இது கொஞ்சம் புரிஞ்சுக்க கஷ்டமா இருக்கே.
யோசிச்சு பாருங்க. ரெண்டு எதிர் எதிர் ஆற்றல்கள்.
உதாரணத்துக்கு ஒரு நேர் ஆற்றல், ஒரு எதிராற்றல், இல்லனா நேர்காந்த அலை எதிர்காந்த அலைன்னு வச்சுக்கோங்களேன். இது ரெண்டும் ஒன்னோட ஒன்னு சேரும்போது உருவாகிற ஒரு பயங்கரமான ஆற்றல் இல்லனா வெப்பநிலை, அதுதான் சிவம். அந்த வீடியோல ஒரு நல்ல உவமை சொல்றாங்க. நல்ல பழுக்க காய்ச்சின இரும்பு இருக்கே, அதோட செக்கச்சவேல்னு இருக்கிற அந்த சூடான நிலை, அந்த வெப்பம் தான் சிவம். அதிலிருந்து வர வெளிச்சம் இல்ல.
ஓ, அப்படியா? அப்போ மின்னல் மாதிரிங்களா? ரெண்டு வேற வேற சார்ஜ் உள்ள மேகங்கள் சேரும்போது ஒரு பெரிய சக்தி உருவாகுதே, அது மாதிரி.
ஆமா, கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு தத்துவம் தான். ரெண்டு அடிப்படை எதிர் ஆற்றல்களோட சேர்க்கையில உருவாகிற அந்த பயங்கரமான வெப்பநிலை. Vallalar சபையில கூட அகழ் விளக்க நேரா காட்டாம ஒரு கண்ணாடி திரை வழியா அதோட ஒளி போகும்பொழுது தெரியுமே ஒரு செந்நிற தன்மை, அதத்தான் ஜோதின்னு குறியீடா காட்டினாருன்னு அந்த வீடியோல சொல்றாங்க. அது அந்த மூல சிவநிலைய குறிக்கலாம்.
சரி, இந்த அடிப்படை நிலை சிவம்னா Vallalar ஏன் அந்த வார்த்தையை நேரா பயன்படுத்தாம ஜோதின்னு சொன்னாரு? அதுக்கு என்ன காரணம் இருக்கும்?
இது ஒரு யூகம்தான். ஆனா அந்த வீடியோல சொல்ற ஒரு சாத்தியமான விளக்கமும் என்னன்னா, Vallalar வாழ்ந்த காலத்துல சிவம்ங்கிற சொல் ஏற்கனவே புராண கடவுளோட ரொம்ப ஆழமா பின்னி பிணைஞ்சிருச்சு. அவர் சிவம்னு சொல்லியிருந்தா மக்கள் உடனே அந்த புராண சிவனோட சம்பந்தப்படுத்தி அவர் சொல்ல வர்ற அந்த தத்துவ ஆழத்தை புரிஞ்சுக்காம போயிருக்கலாம். அதனால ஓரளவுக்கு புழக்கத்துல இருந்த அதே நேரம் அந்த ஆற்றல் நிலையை குறிக்கிற மாதிரி இருந்த ஜோதிங்கிற சொல்ல அவர் பயன்படுத்தியிருக்கலாம். அத தமிழ் சொல் இல்லைன்னாலும் கருத்தை சொல்றதுக்கு உதவி இருக்கும்.
ஆமா, இது லாஜிக்கலா இருக்கு. இந்த இடத்துல ஆண்மை பெண்மை தத்துவத்தை பத்தியும் வீடியோல சொன்னாங்களே, ஆற்றலை ஆணா பொருளை பெண்ணா உருவகப்படுத்துற ஒரு மரபு பத்தி, அது இந்த சிவத்தோட எப்படி பொருந்தது?
ஆமா, அதோ முக்கியமான பகுதி. வீடியோல விளக்குற மாதிரி பழந்தமிழர் மரபுல ஆற்றல் இருக்குல்ல, அதுக்கு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போற தன்மை இருக்கு. அதனால அத ஆண் தத்துவத்தோட ஒப்பிட்டாங்க, சூரியன், காத்து மாதிரி. அதே நேரம் பருப்பொருள் இருக்குல்ல, அதுக்கு ஒரே இடத்துல நிக்கிற தன்மை இருக்கு. அதனால அத பெண் தத்துவத்தோட ஒப்பிட்டாங்க, பூமி, நிலம் மாதிரி.
அப்போ சிவம்ங்கிறது இதுல எது, ஆனா பெண்ணா?
அதுதான் சுவாரஸ்யமே. சிவம்ங்கிறது இந்த ரெண்டுக்கும் அப்பாற்பட்டது. ஆனா ரெண்டும் சேர்ந்த ஒரு நிலை. அது ஆணும் இல்ல, பெண்ணும் இல்ல, அது ஆற்றலும் இல்ல, பொருளும் இல்ல. ரெண்டும் கலந்த பிரிக்க முடியாத ஒரு மூல நிலை. நடராஜர் சிலையை இங்க உதாரணமா காட்டுறாங்க. அந்த உருவத்துல பாதி ஆண் பாதி பெண்ணா இருக்கிற மாதிரி அது ரெண்டு தன்மையும் ஒன்னா சேர்ந்த நிலையை குறிக்குது. நேராற்றலும் எதிராற்றலும் சமமா சேர்ற புள்ளி.
இது பிரபஞ்சத்தோட ரொம்ப ரொம்ப அடிப்படையான ஒரு கட்டமைப்பு பத்தின சிந்தனை. சரி, இந்த சிவம்ங்கிற மூல நிலையிலிருந்து நாம பார்க்கிற பொருட்கள், அணுக்கள்லாம் எப்படி உருவாகுது? இங்கதான் Vallalar பார்வை, மணிமேகலை, அப்புறம் நவீன அறிவியல் எல்லாத்தையும் ஒப்பிடுறாங்க இல்லையா?
ஆமா, இங்கதான் உரையாடல் இன்னும் ஆழமா போகுது.
மணிமேகலை கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு முன்னாடியே அணு பத்தியும் அணுத்துகள், அதாவது இன்னைக்கு நாம சொல்ற எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் மாதிரி துகள்கள் பத்தியும் பேசியிருக்கிறது. அதுவே பெரிய ஆச்சரியம்தான். அது மட்டும் இல்லாம எதனாலையும் அழிக்க முடியாத, பிரிக்க முடியாத பரம அணு அப்படிங்கிற ஒரு கருத்தையும் சொல்லுது.
ஆனா மணிமேகலையில ஒன்று இரண்டாகி பிளப்பதும் செய்யான்னு அணுவை பிளக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கே. இது இப்போ நாம் அணுவை பிளக்கிறோமே, நியூக்ளியர் ஃபிஷன், அதுக்கு எதிரா தெரியுதே.
இது ஒரு பொதுவான சந்தேகம்தான். அந்த வீடியோவும் இத தெளிவுபடுத்துது. மணிமேகலை சொல்ற அந்த பிளக்க முடியாதது வந்து நாம இன்னைக்கு அணு, Atomனு சொல்றத இல்ல, அது அதுக்கும் அடிப்படையான மூலமான பரமாணுவை குறிக்குது. அந்த மூலப்பொருளை பிளக்க முடியாதுங்கிறது தான் அதோட அர்த்தம். நாம பிளக்கிறது அணுவ, பரமாணுவை இல்ல. இது ஒரு முக்கியமான வித்தியாசம்.
ஓ, சரி சரி, புரியுது. அப்போ நவீன அறிவியல் என்ன சொல்லுது? அணு, அணுத்துகள்கள், அதுக்கப்புறம்?
நவீன அறிவியல் அணுவை ஆராய்ச்சி பண்ணி அதுக்குள்ள எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் மாதிரி அணுத்துகள்கள், சப்அட்டாமிக் பார்ட்டிகல்ஸ் இருக்குன்னு கண்டுபிடிச்சது. அதுக்கப்புறம் குவார்க்கள் மாதிரி இன்னும் நுட்பமான துகள்கள் பத்தியும் பாசிட்ரான் மாதிரி எதிர்த்துகள்கள் பத்தியும் ஆய்வுகள் போய்கிட்டே இருக்கு.
அப்போ Vallalar இந்த நவீன அறிவியலோட எல்லைகளையும் தாண்டி போறாரா?
அதுதான் இந்த இருக்கிற ஆச்சரியமான விஷயம். நீங்க ஷேர் பண்ண அந்த வீடியோல விளக்குற வள்ளலாரோட படிநிலை பார்வைய பாருங்களேன், எவ்ளோ நுட்பமா இருக்குன்னு புரியும். ஒன்னு, அவம் அவம். இதுதான் ஆரம்பம். பாழ்நிலை, வெற்றிடம், ஒண்ணுமே இல்லாத நிலை.
சரி.
ரெண்டு, சிவம். இந்த அவத்திலிருந்து ரெண்டு எதிராற்றல்கள் சேர்றதால உருவாகிற முதல் நிலை, உச்சக்கட்ட வெப்பமாற்றல் நிலை.
ம்ஹும்.
மூணு, சகம். சிவம் நிறைய ஒன்னு சேரும்போது உருவாகிற நிலை. இத மூல அணு, கருவணு இல்லனா மணிமேகலை சொன்ன பரமாணுக்கு ஒப்பிடலாம்.
ஓ, பரமாணு மாதிரி.
ஆமா. நாலு, மாமகம். சகத்திலிருந்து வெளிப்படுற ஒரு நிலை. இத ஒரு விதமான மூல கதிர்வீச்சு நிலை, பிரிமோடியல் ரேடியேஷன் ஸ்டேட் அப்படின்னு சொல்லலாம். இது ஆல்பா, பீட்டா, காமா கதிர்கள் மாதிரி, ஆனா அதுக்கும் முந்தைய இன்னும் நமக்கு தெரியாத ஒரு நிலைன்னு அந்த வீடியோ விளக்குது. இது கொஞ்சம் புரிஞ்சுக்க கஷ்டம்தான்.
ஆமா, கொஞ்சம் சிக்கலா இருக்கு.
5, மகம். மகத்திலிருந்து உருவாகிற நுண்துகள் நிலை. இது கிட்டத்தட்ட நவீன அறிவியல் கண்டுபிடிச்ச பாசிட்ரான் மாதிரி எதிர்துகள்களோட நிலைக்கு ஒப்பிடப்படுது.
சரி, பாசிட்ரான் நிலை வரைக்கும்.
6, அணுத்துகள். மகத்திலிருந்து உருவாகிறது. இதுதான் நாம தெரிஞ்ச மின்மம், புரோட்டான், நொதுமம்.
இது நமக்கு தெரியும்.
7, அணு. இந்த அணுத்துகள்கள் ஒன்னா சேர்ந்து உருவாகிறது தான் நாம Atomனு சொல்ற அணு.
அடேங்கப்பா, நினைச்சு பார்க்கவே மலைப்பா இருக்கு. வெற்றிடம்ங்கிற எதுவுமே இல்லாத ஒரு இடத்துல ஆரம்பிச்சு ஸ்டெப் பை ஸ்டெப்பா அணு உருவாகுற வரைக்கும் இவ்வளவு துல்லியமா படிநிலைகளை Vallalar சொல்லியிருக்காருன்னா ஆச்சரியம்தான். அவர் பாடல்கள்ல இதுக்கு குறிப்பு இருக்கா?
நிச்சயமா இருக்கு. அந்த வீடியோல வள்ளலாரோட அகவல் பாடல்ல இருந்து ஒரு பகுதியை சொல்றாங்க. அகத்தானை புறத்தானை அணுவானானை அணுவினுக்குள் அணுவானை அதன் உள்ளானை மகத்தானை மகத்தினும் ஒரு மகத்தானை மா மகத்தாய் இருந்தானை வயங்கான் என்ற சகத்தானே. இந்த வரிகள்ல பாருங்க, மகம், மாமகம், சகம்ங்கிற நிலைகளை அவர் தெளிவா சொல்றாரு. இது அவர் சும்மா கற்பனையா சொல்லல, ஒரு ஒழுங்கான பார்வைய சொல்றாருன்னு காட்டுது.
ஆமா, இது நல்ல ஆதாரமா தெரியுது. ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லணும். இந்த சிவம், சகம், மாமகம் மாதிரியான நிலைகளை இன்னைக்கு அறிவியல் பரிசோதனை மூலமா நிரூபிக்கல இல்லையா?
ஆமா, அது உண்மைதான். அந்த வீடியோலயும் அதை தெளிவா சொல்றாங்க. நவீன அறிவியல் அணுத்துகள்கள் அப்புறம் பாசிட்ரோன் மகம் நிலை வரைக்கும் மாதிரி நிலைகளை தான் இப்போதைக்கு ஆராய்ச்சி பண்ணி உறுதிப்படுத்தியிருக்கு. அதுக்கு முந்தைய நிலைகளான மாமகம், சகம், சிவம் இதெல்லாம் இன்னும் அறிவியலோட சோதனை எல்லைக்கு அப்பாற்பட்டதா இல்ல கருதுகோள் நிலையிலயோ தான் இருக்கு. எதிர்காலத்துல அறிவியல் இந்த நிலைகளை எட்டுமா இல்ல இது வேறொரு ஞான பார்வையாங்கிறது விவாதத்துக்குரியது.
இந்த சூழல்ல சிவவாக்கியர் பாடல் ஒண்ணு இந்த உரையாடலோட சம்பந்தப்படுத்துறாங்களே, இல்லை இல்லை என்று இயம்புகின்ற ஏழையாய்ன்னு ஆரம்பிக்கிற பாடல், அது எப்படி இந்த பிரபஞ்ச உருவாக்கத்தோட பொருந்துது?
அது ஒரு மிக ஆழமான இணைப்பு. வீடியோல அந்த பாடலோட பொருளை இப்படி விளக்குறாங்க. இல்லை இல்லை என்று எம்புகின்ற ஏழையாய், அதாவது கடவுள் இல்ல, பிரபஞ்சத்துல ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றவங்கள பார்த்து சிவவாக்கியர் கேக்குறாரு, இல்லை என்று நின்றதொன்றை இல்லை என்றால் ஆகுமோ? அங்க இயல்பாவே ஒரு வெற்றிடம், அவம் நிலை இருக்கு. அத நீ புதுசா இல்லைன்னு சொல்றதுல என்ன அர்த்தம்? அதுதான் ஏற்கனவே இன்மையா இருக்கே.
சரி, இது லாஜிக்கலா இருக்கு.
அடுத்த வரிகள் இன்னும் முக்கியம். இல்லை அல்ல, ஒன்று அல்ல. அதாவது நீ சொல்ற மாதிரி அது சுத்தமா இல்லைன்னு சொல்லிட முடியாது. அதே நேரம் அங்க குறிப்பிட்டு சொல்ற மாதிரி ஒன்னு இருக்குன்னு சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் வர்ற வரிதான் ஹைலைட். இரண்டு ஒன்றி நின்றதை எல்லை கண்டு கொண்ட பேர்கள் இனி பிறப்பதிலேயே.
இரண்டு ஒன்றி நின்றதை.
ஆஹா, இதுதான் Vallalar சொன்ன அந்த எதிராற்றல்களோட இணைப்பை குறிக்குதா? மிகச் சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த இரண்டு ஒன்றி நின்றத அப்படிங்கறதுதான் Vallalar விளக்குற அந்த நேராற்றலும் எதிராற்றலும் சேர்ந்து சிவம்ங்கிற முதல் நிலை உருவாகிற தத்துவத்தை நேரா சுட்டி காட்டுது. இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனா ரெண்டு தன்மைகள் ஒன்னா சேர்ந்த ஒரு நிலை. அந்த வெற்றிடத்தோட இயல்பே அதுதான் அன்னு சிவவாக்கியர் சொல்றாரு.
ஆக சிவவாக்கியரோட தத்துவ பார்வையும் வள்ளலாரோட பிரபஞ்ச உருவாக்க விளக்கமும் ஒரே இடத்துல சந்திக்குது. வெற்றிடத்திலிருந்து ரெண்டு தன்மைகள் சேர்றது மூலமா முதல் நிலை தோன்றுது. இது தற்செயலா இருக்க வாய்ப்பில்ல.
ஆமா, இது ஒரு தொடர்ச்சியான ஞான மரபோட வெவ்வேறு கால வெளிப்பாடா இருக்கலாம்னு இது காட்டுது.
சரி, இந்த அணு உருவானதுக்கு அப்புறம் பிரபஞ்சத்தோட வளர்ச்சி எப்படி போகுது, அத பத்தியும் அந்த வீடியோல சுருக்கமா சொல்றாங்களா?
ஆமா, அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சியையும் சுருக்கமா தொட்டுட்டு போறாங்க. அணு உருவானதுக்கு அப்புறம் பல அணுக்கள் சேர்ந்து மூலக்கூறு உருவாகுது.
ஒரே மாதிரி அணுக்கள் சேர்ந்தா தனிமங்கள் உருவாகுது. இரும்பு, தங்கம் மாதிரி பலவிதமான தனிமங்கள் இல்லனா மூலக்கூறுகள் ஒன்னு சேர்ந்துதான் நாம பாக்குற பொருள் உருவாகுது. இந்த பொருட்களோட வெவ்வேறு சேர்க்க நிலைகள் தான் ஐம்பூதங்களா நிலம், நீர், தீ, காற்று, விண் வெளிப்படுது.
இந்த ஐம்பூதங்களை பத்தி Vallalar விரிவா பேசியிருக்காரா? வீடியோல இது பத்தி ஏதாவது இருக்கா?
Vallalar ஐம்பூதங்களை மிக மிக விரிவாக ஆராய்ஞ்சிருக்கிறதா அந்த வீடியோல சொல்றாங்க. உதாரணத்துக்கு நீருங்கிற ஒரு பூதத்தை எடுத்துக்கிட்டா அதுக்குள்ளேயே மத்த 4 பூதங்களும் அடங்கி இருக்கிறத நீருக்குள் நிலனாய், நீருக்குள் நெருப்பாய், நீருக்குள் காற்றாய், நீருக்குள் வெளியானாய் அவர் விளக்கியிருக்கிறதா சொல்றாங்க. இது இன்னைக்கு இருக்கிற கெமிஸ்ட்ரி, பிசிக்ஸ் பார்வைகளுக்கு ஒரு புது கோணத்தை கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாம உயிர்களோட தோற்றம், கோள்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, அண்ட சராசரங்கள் பேரண்டம் வரைக்கும் அவர் விளக்கியிருக்கிறதாவும் அதையெல்லாம் இன்னும் ஆராயணும்னு அந்த வீடியோ முடியுது. ஒருவேளை நீங்க அடுத்தடுத்த உரையாடல்கள்ல அதெல்லாம் பத்தி பேசலாம்.
நிச்சயமா, அது ரொம்ப பெரிய டாபிக். அப்போ இந்த குறிப்பிட்ட உரையாடல்ல நாம பார்த்த முக்கியமான விஷயங்களை தொகுத்து பார்த்தா என்ன சொல்லலாம்?
வள்ளலாரோட Thiruvarutpa, குறிப்பா ஆறாம் திருமுறை, நீங்க பகிர்ந்த வீடியோவோட பார்வைப்படி ஆசீவக மெய்யியலோட சாயல் கொண்டிருக்கலாம். இது பிரபஞ்சத்தோட தோற்றத்தை அவங்கிற ஒண்ணுமே இல்லாத வெற்றிடத்துல இருந்து ஆரம்பிச்சு சிவம்ங்கிற ரெண்டு தன்மை சேர்ந்த முதல் நிலை வழியா படிப்படியா சகம், மாமகம், மகம், அணுத்துகள்னு ரொம்ப நுட்பமான படிநிலைகளை கடந்து கடைசியா அணு உருமாகிற வரைக்கும் ஒரு லாஜிக்கா படிநிலையா விளக்குது.
இதுல கவனிக்க வேண்டியது, இந்த படிநிலைகள்ல சிலது நவீன அறிவியல் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் சில படிநிலைகள் சிவம், சகம், மாமகம் இன்னைக்கு அறிவியலோட சோதனை எல்லைகளுக்கு அப்பாற்பட்டதா இருக்கு. இது வெறும் தத்துவமா மட்டும் இல்லாம ஒரு நுண்ணறிவியல் பார்வையா தெரியுது.
அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. இது அறிவியலோட மோதுதா இல்ல அறிவியலுக்கு அப்பாற்பட்ட ஞானமாங்கிறது ஆராய்ச்சிக்குரியது.
சரி, அப்போ கடைசியா உங்களுக்கும் இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற நம்ம நண்பர்களுக்கும் ஒரு சிந்தனையை முன்வைக்கிறேன். எந்த விதமான நவீன கருவிகளும் இல்லாத காலத்துல பல நூற்றாண்டுக்கு முன்னாடி Vallalar மாதிரி ஞானிகள் அணுவுக்குள்ள இருக்கிற இவ்வளவு நுட்பமான விஷயங்களை மகம், மாமகம், சகம், சிவம் வரைக்கும் வெறும் அவங்கிற பாழ்நிலையிலிருந்து ஆரம்பிச்சு விவரிச்சிருக்காங்கன்னா, இது மனுஷனோட பிரக்ஞையோட சக்தி, கூர்மையான உற்றுநோக்கலோட வலிமை, அப்புறம் அனுபவ அறிவியலுக்கு அப்பாற்பட்ட ஞானத்தோட சாத்தியக்கூறுகள் பத்தி நமக்கு என்ன கேள்விகளை எழுப்புது?
இது மிக முக்கியமான ஆழமான கேள்வி. இந்த பழந்தமிழர் கட்டமைப்பை புரிஞ்சுக்கிறது ஒருவேளை நவீன இயற்பியல் இன்னைக்கும் தேடிக்கிட்டு இருக்கிற அந்த எல்லாவற்றுக்குமான கோட்பாடு, தியரி ஆஃப் எவ்ரிதிங் நோக்கிய தேடலுக்கு ஏதாவது ஒரு புது வழியை காட்டுமா, இல்ல இது முழுக்க வேற ஒரு புரிதலுக்கான கதவை திறக்குதா? இதை நீங்களும் யோசிச்சு பாருங்க.
நிச்சயமா வள்ளலாரோட இந்த பார்வை நம்மை ரொம்ப சிந்திக்க வைக்குது, வியக்க வைக்குது. இந்த ஆழமான கருத்து பரிமாற்றத்துக்கு நன்றி.